ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி ரிசர்வேஷன் பண்ணியிருந்தோம். பஸ் ஸ்டாப் நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே கேரளாவில் வந்து செம மழை பெய்யுறதுனால ஸோ ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணுறோம். அதுக்கான கேன்சலேஷன் இதுதான் என் ஒய்ஃப் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டிக்கெட்டு. ஸோ பல்கா ஒரு எயிட்டி மெம்பர்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ண ட்ரெயின் அது. ஆஹ் பார்த்தா ஒரு சின்ன சொத்தப்பல் ஆகி போச்சு, டிக்கெட் கேன்சலேஷன் பண்ற ஒரு சூழ்நிலை. அங்க கேரளால ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இப்ப வராதீங்க, இப்போ வந்தாலும் வந்து வேஸ்ட் தான், ஸோ எங்கேயுமே சுத்தி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக இப்போ இருக்கிற டிக்கெட் எல்லாமே கேன்சல் பண்ணோம். இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கண்டிப்பா போவோம். அந்த வீடியோவும் அப்டேட் பண்றோம். இங்க பாருங்க, ஒண்ணு ஒண்ணா உக்காஞ்சி எவ்வளவு டிக்கெட்ஸ் பாருங்க, எல்லாத்தையும் உக்காஞ்சி ஆஹ் இது பண்ணிட்டு இருக்கோம். கேன்சல் பண்ணிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லெட்டர்ல அது என்னது அந்த நேம் லிஸ்ட்லாம் எழுதி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இது கொஞ்சம் சங்கடமான ஒரு செய்தி தான். என்ன பண்றது, அடுத்த ட்ரிப்ல கண்டிப்பா நம்ம வந்து போயிடுவோம். அந்த ஒரு இது நம்ம கிட்ட இருக்கு. ஆஹ் இப்போ வாங்க என்னென்ன டிக்கெட்டை வந்து நம்ம கேன்சலேஷன் பண்றோன்றதை பார்க்கணும். ஸோ இதுதான் நம்ம வந்து ஒரு ஒரு டிக்கெட்டா பார்த்து அவங்களோட ஏஜ் நம்ம என்ன வந்து போட்டோமோ, என்னென்ன ஏஜ் வந்து அதில் நம்ம வந்து போட்டிருந்தோம், எந்த எக்ஸ்பிரஸ்ல நம்ம போகிறோம் அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியோட நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூபிஐல பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த யூபிஐ அட்ரஸ்ஸு, இல்லை நீங்கள் கையில் காசு கொடுத்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட யூபிஐ அட்ரஸ், அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர். ஸோ இதெல்லாம் தான் அதில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும், எழுத வேண்டியது இருக்கும். அவ்வளோதான். அது எத்தனைமே அந்த கவுண்டரில் எதிர்க்க அந்த கவுண்டரில் கொடுத்துட்டோம் அப்படின்னா டிக்கெட்டு வந்து ஒரு நான் பதினஞ்சு நாளில் வந்து கேன்சலேஷன் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு ரிட்டர்ன் வந்துடும்.